ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடம் தூத்துக்குடி மாவட்டம் பண்ணைவிளை பங்களா என்ற இடத்தில் கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் வளாகத்தில் இருக்கின்ற பரிசுத்தவான் ஈசாக் ஐயர்வாள் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அவரது நினைவிடத்தின் அருகே அருகில் அவரது அன்பு துணைவியார் ராகேல் ஈசாக் அவர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் மிகவும் பிரபலமாக ஊழியம் செய்தவர்கள் அன்பு ஐயா பரிசுத்தவான் ஈசாக் ஐயர்வாள் அவர்கள். கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு இவர்கள் ஒரு கிராமத்தில் சென்று ஊழியம் செய்ய சென்றார்கள். அப்பொழுது சில பேர் சேர்ந்து ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்களை அதிகமாக கொடூரமாக தாக்கிவிட்டு ஓடிவிட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் அந்த தாக்கியவர்களை அரசாங்கமானது கைது செய்து சரியான தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒரு காலம் வந்தது. அந்த நேரத்தில் அங்கே இருந்த நீதிபதி அத்தனை பேரையும் அங்கே நிறுத்திவிட்டு ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்களிடம், உங்களை தாக்கியவர்கள் இங்கே இருக்கிறார்கள், இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப் போகிறோம் என்று சொன்ன பொழுது ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் சொன்னது, அவர்களை நான் மனதார மன்னிக்கிறேன், அவர்களுக்கு நீங்கள் எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த தன்னை குற்றுயிராக காயப்படுத்தின அனைத்து நண்பர்களையும் அவர்களை இவர் மன்னித்து விட்டார். இது நிமித்தம் ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் கிறிஸ்துவுக்காக எதையும் நான் கொடுக்க தயார் என்ற நிலையில் வாழ்ந்து தியாக ஊழியராக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே ஒரு கிராமத்தில் ஒரு திருமணம். அங்கே ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்களும் அன்பு துணைவியார் ராகேல் அவர்களும் கூட சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது மாப்பிள்ளை வீட்டார் மறந்து போய் புது பெண்ணுக்கு கட்ட வேண்டிய தாலி செயினை வீட்டில் வைத்துவிட்டு வந்தார்கள். அது மறந்து செய்து விட்டதினால் அவர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாத ஒரு காரியம். இதை அந்த நேரத்தில் இப்படி போக்குவரத்து வசதி இல்லாத காலத்தினால உடனே மாட்டு வண்டியில் சென்று கிராமத்திற்கு போய் வந்து திருமணத்தை நடத்துவது மிகவும் ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை. ஆகையினால் ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் தனது மனைவி ராகேல் அவர்களிடம், உனது கழுத்தில் கிடக்கின்ற தாலி செயினை கலட்டி புது மாப்பிள்ளை கையில் கொடுத்துவிடு என்றவுடன் உடனே ராகேல் அவர்கள் எந்த விதமான மறுப்பு சொல்லாமல் சந்தோஷத்தோடு தன்னுடைய தாலி செயினை கலட்டி புது மாப்பிள்ளை கையில் கொடுத்தார்கள். உடனே ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் மாப்பிள்ளையிடம், நீ உனக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற அந்த புது பெண்ணின் கழுத்தில் உன்னுடைய அந்த தாலியை கட்டு என்று சொன்னவர் தாலியை கட்டினான். மிகவும் சந்தோஷமாக அந்த திருமண நிகழ்ச்சி முடிவடைந்து எல்லோரும் சந்தோஷமாக அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். கடைசி வரை ஈசாக் ஐயர்வாள் அவர்களும் அம்மா ராகேல் அவர்களும் அந்த மாப்பிள்ளை வீட்டாரிடம் திருப்பி அந்த தாலி செயினை கேட்கவே இல்லை. இந்த சம்பவத்தை இன்று வரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை தாண்டிவிட்டது. மிகவும் அருமையான காரியங்கள் அறுபது ஆண்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளையும் தாண்டி விட்டது. கிட்டத்தட்ட இந்த காரியங்கள் நடந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இன்று வரை இப்பொழுது இருக்கின்ற ஐந்தாம் தலைமுறையில் இருக்கின்ற மக்களும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்துவ மேல் கொண்ட அன்பினால் ஐயா ஈசாக் ஐயர் அவர்கள் தங்களை தியாகத்தோடு அர்ப்பணித்து ஊழியம் செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிறிஸ்து ஆலயத்திலே இறைப்பணியை செய்திருக்கிறார்கள். இவர்கள் வயதாகும் ஒரு காலகட்டத்திலே நான் மரிக்கும் பொழுது கூட யாருக்கும் நான் பாரமாக இருக்கக்கூடாது, செலவழித்து கூடாது என்று தனக்கு சவப்பெட்டி செய்வதற்காக மாம் பலகைகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த கிராமத்தில் ஒரு வீட்டிலே ஒருவர் மரித்து விட்டார். அவர்களுக்கு அந்த இறந்தவரை அடக்கம் செய்வதற்கு போதுமான வசதி இல்லை, அந்த பெட்டி செய்வதற்கான வசதி இல்லை. இதை கேள்விப்பட்ட ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் தனக்கு தான் மரித்த பின்பு செய்யக்கூடிய அந்த அந்த சவப்பெட்டிக்குரியதான அந்த பலகைகளை தானமாக கொடுத்தார்கள். இன்று வரை இந்த காரியத்தையும் இங்கே இருக்கிற மக்கள் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பாக நான் இந்த பகுதியில் ஒரு நாள் நான் வந்தேன். அப்பொழுது அங்கு சில நண்பர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த பகுதியில் நான் வந்த உடனே நான் ஒரு ஒருவரிடம் கேட்டேன், இந்த பண்ணவிளை பங்களா பக்கத்தில் யாராவது மிஷினரிகள் ஊழியம் செய்ய வந்தார்களா, இங்கே மிகவும் பிரபலமான காரியங்கள் ஏதாவது உண்டா என்று நான் கேட்டேன். அதில் ஒரு நண்பர் சொன்னார், இங்கே ஈசாக் ஐயர்வாள் என்ற ஒரு ஐயர்வாளுடைய ஐயர்வாளுடைய கல்லறை இங்கே இருக்கிறது. கல்லறை இருப்பதிலே அதில் என்ன விசேஷம்? எல்லா இடத்துலையும் ஒருத்தர் மரித்து விட்டால் கல்லறை இருக்கும், இல்லை, ஒரு வித்தியாசமாக இருக்கும், இது வந்து ஒரு விசேஷமான கல்லறை அப்படின்னாங்க. என்னையா அப்படின்னா, இந்த பகுதியில் யாராவது குற்றங்கள் களவுகள் செய்துவிட்டால் இந்த கல்லறையில் வந்து சத்தியம் செய்ய சொல்லுவார்கள். அவன் உண்மையாகவே குற்றவாளியாக இருந்தால் இந்த இடத்தில் வந்து சத்தியம் செய்ய வரவே மாட்டான். அதை மறுப்பதற்காக எத்தனையோ காரியங்களை அவன் உருட்டி புரட்டி பேசும் பொழுது கடைசியாக இவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை இவர்கள் சொல்வார்கள், சரி சரி, நீ இந்த குற்றத்தை செய்யவில்லை, இதை களவு செய்யவில்லை என்றால் ஈசாக்கு ஐயர்வாள் கல்லறையில் வந்து நீ சத்தியம் பண்ணிட்டு போயிரு, நாங்கள் உன்னை விட்டுருவோம் அப்படிம்பாங்க. உண்மையாகவே அந்த நண்பர் அந்த யாராவது இந்த குற்றத்தை செய்திருந்தால் தைரியமாக வந்து ஐயா ஈசாக்கு ஐயர்வாள் கல்லறையில் வந்து அவங்க சத்தியம் செய்யவே மாட்டார்கள். ஆகையினால் இந்த பகுதியில் இன்றும் யாராவது வீட்டில் சின்ன மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா இந்த இடத்தில் வந்து சத்தியம் செய்துவிட்டு மறுபடியும் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது தவறு செய்கிறவர்களை இந்த இடத்தில் வந்து சத்தியம் செய்ய சொல்கிறார்கள். இன்று வரை அது நடந்து கொண்டிருப்பதால் இந்த பகுதியில் இருக்கின்ற அநேகர் சத்தியவான் ஈசாக் ஐயர்வாள் என்று அவர்கள் சொல்கிறார்கள், பரிசுத்தவான் ஈசாக் ஐயர்வாள் என்று அழைக்கிறார்கள். இப்படி அநேகருடைய மனதில் ஐயா அவர்கள் இடம் பிடித்து விட்டார்கள். இப்படி அநேக காரியங்களை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன் வருகிறேன். இந்த உலகத்தில் வாழ்ந்த அநேகர் மரித்தார்கள். அவர்களுடைய அந்த வாழ்ந்த சுவடுகள் மறைந்து விட்டது. காரணம் என்னவென்றால் கிறிஸ்துவுக்காக அவர்கள் ஏதாவது ஒன்றை செய்யாமல் அவர்கள் போய்விட்டதினால் அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் வாழ்ந்ததுக்கான வரலாற்று சுவடுகள் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் ஐயா ஈசாக் ஐயர்வாள் அவர்கள் மறைந்து நூறு ஆண்டுகளை தாண்டி விட்டாலும் இந்த பகுதியில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் உள்ளத்தில் இன்றும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதே உண்மை. நன்றி. God bless you.